Hi hello guys, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்திய அரசு அஞ்சல் துறையில் மீண்டும் ஒரு வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அது பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம்.
இந்த மாதிரியான ஃப்ரீ ஜாப் போஸ்டிங்ஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய அஞ்சல் துறையில் 2025க்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சல் அலுவலகத்தில் மொத்தமாக 2292 காலியிடங்கள் விட்டுருக்காங்க. இது தமிழ்நாட்டில் மட்டுமே கொடுத்துருக்காங்க இவ்வளோ காலியிடங்கள். என்னென்ன போஸ்டிங்னு பார்த்தீங்கன்னா கிளை போஸ்ட் மாஸ்டர், அசிஸ்டன்ட் கிளை போஸ்ட் மாஸ்டர், இந்த பொசிஷனுக்காக தான் வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் தான். ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 3/3/2025 வரையும் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி branch post master, assistant branch post master, இதுக்கான இதுதான் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 2292 காலியிடங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் டேபிள் காலம் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதில் மாநில வாரியான காலியிடங்கள் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்தியாவில் மொத்தம் அனைத்து மாநிலங்கள்லையும் எவ்வளோ எவ்வளோ காலியிடங்கள் இருக்குது அஞ்சல் துறையில் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட 2300 காலியிடங்கள் வரையும் கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன போஸ்டிங்னு கொடுத்துருக்காங்க நீங்கள் அதை ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். மற்ற மாநிலத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கூட நீங்கள் அதை தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு கல்வி தகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 10th pass பண்ணியிருந்தாலே போதும், தாராளமாக இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். வயது வரம்பும் பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து 40 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம். ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ணுங்கள். வயது வரம்பு தளர்வுகளும் கொடுத்துருக்காங்க, எப்பவும் கொடுத்துருக்க மாதிரி. சம்பள விவரங்கள் பார்த்தீங்கன்னா கிளை போஸ்ட் மாஸ்டருக்கு 12,000லேருந்து 30,000 வரையும் சொல்லியிருக்காங்க. உதவி கிளை போஸ்ட் மாஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா 10,000லேருந்து 25,000 வரையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட டீட்டெயில்ஸை கீழே கொடுத்துருக்காங்க. இது எதன் அடிப்படையில் தேர்வு செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 10வதுல எடுத்த மதிப்பெண் அடிப்படையில் தான் தேர்வு செய்வாங்கன்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சான்றிதழ் சரிபார்ப்பு நடத்தப்படும். அதில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா நீங்கள் டேரெக்டாகவே பணிக்கு அமர்த்தப்படுவீர்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் 10th pass பண்ணியிருந்தாலும் போதும், அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு டேரெக்டாகவே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். விண்ணப்ப கட்டணம் உமன்ஸ் கேண்டிடேட் SC/ST கிடையாது, அதர்ஸ்க்கு 100 ருபீஸ் சொல்லியிருக்காங்க. இது நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கணும்னு பார்த்தீங்கன்னா India post gdsonline.gov.in இணையதளத்தில் போயிட்டு நீங்கள் அந்த இணையதளத்தில் போனீங்கனாலே அந்த ஜாப் போஸ்டிங் இது வரும். அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அவங்க கேட்குற டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே சப்மிட் பண்ணிவிட்டு 3/3/2025க்குள்ளே அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரமாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஆன்லைன் விண்ணப்பம் தொடங்கும் நாள் 10/2/2025 ஆல்ரெடி தொடங்கிடுச்சு. ஸோ லாஸ்ட் டேட்டு 3/3 கொடுத்துருக்காங்க. நீங்கள் அவங்க கொடுத்துருக்க வெப்சைட்டில் போனீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் அனைத்து மாநிலங்களோட லிஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த மாநிலத்தில் என்னென்ன வேலைவாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதில் போகலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் தமிழ்நாடு ஓப்பன் பண்ணிங்கன்னா தமிழ்நாட்டில் எந்தெந்த சர்க்கிளில் இருக்குது அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. தாம்பரம், அரக்கோணம், செங்கல்பட்டு, இந்த மாதிரி தமிழ்நாட்டில் என்னென்ன மாவட்டத்தில் எல்லாமே இருக்குது, என்னென்ன சர்க்கிளில் இருக்குது, அது அந்த ஊர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு எந்த ஊரில் நீங்கள் அப்ளை பண்ணணும், இப்போ மதுரையில் அப்ளை பண்ணணுமா, இல்லை தருமபுரியில் அப்ளை பண்ணணுமா, திருப்பத்தூரில் அப்ளை பண்ணணுமான்ட்டு நீங்கள் கீழே வந்தீங்கன்னா என்ன டிவிஷன் கேட்கும். அந்த டிவிஷனை ஓகே பண்ணிவிட்டு நீங்கள் வியூ போஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா இப்போ அரக்கோணம், செங்கல்பட்டு, ஈரோடெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ என்ன டிவிஷன் நீங்கள் கொடுக்குறீங்களோ அந்த டிவிஷன் ஓகே பண்ணிவிட்டு வியூ போஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த டிவிஷனில் என்னென்ன வேலைவாய்ப்பு இருக்குது. இப்போ காஞ்சிபுரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா காஞ்சிபுரத்தில் எங்கெங்கே இருக்குது, என்னென்ன போஸ்ட்டில் இருக்குது, அது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ இது நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம நார்மல் டீட்டெயில்ஸ் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா லாகின் பண்ணிக்கோங்க. அடுத்து அப்ளை ஆன்லைன் கொடுத்துட்டு நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு ஃபீ பேமெண்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய அப்ளிகேஷன் சப்மிட் ஆகிடும். இந்த வேலையை அப்ளை பண்ணுறதுன்றது ரொம்பவே எளிதான ஒரு முறை தான். ஸோ நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ணிங்க. உங்களுக்கு 10th mark sheet இருந்தாலே போதும். அது சரி பார்த்துட்டு நீங்கள் நேரடி இன்டர்வியூவில் வந்துட்டு நீங்கள் ஈஸியாக ஜாப் அக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ யார் யார் எல்லாமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாமே நம்ம கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே கண்டினியூஸாக உங்களுக்கு வரும். யார் யார் எல்லாமே ஜாப் சர்ச் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாம் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரியான ஜாப் போஸ்டிங்ஸ் எல்லாமே அடுத்தடுத்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.